எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
நாளைய தினம் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அல்லவா? அம்பாள் மகிழ்ச்சியோடு இருப்பாள். நீங்கள் எந்த வரத்தை கேட்டாலும் உங்களுக்கு வாரி கொடுத்து விடுவாள். அந்த மகாலட்சுமி தாயை நினைத்து பூஜை அறையில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் உங்களுக்கு பணவசியம் ஏற்படும். அடமானத்தில் வைத்த நகைகளை மீட்டுவதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேர் சொத்து பத்திரங்களை அடமானத்தில் வைத்திருப்பார்கள். அதை மீட்டெடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். சக்தி வாய்ந்த இன்றைய நாளைய தினத்தை செய்ய வேண்டிய அந்த அம்பாள் பரிகாரம் என்ன என்பதை பற்றி தான் விரிவான தகவலை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு பத்து ரூபாய் நோட்டு ஒன்று இருந்தால் போதும். மற்றும் கொஞ்சம் சுத்தமான புனுகு தேவை. ஐநூறு ரூபாய் நோட்டு, இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு என்று எது வேண்டுமானாலும் எடுக்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் கொஞ்சமாக புனுகு வாங்கி கொள்ளுங்கள். அன்றைய தினம் நாளைய தினம் எல்லோரும் மகாலட்சுமி வழிபாட்டிற்கு வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து வைத்திருப்போம் அல்லவா? அப்பொழுது இந்த ஒரே ஒரு பத்து ரூபாய் நோட்டை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். கொஞ்சமாக புனுகை விரலால் தொட்டு இந்த பத்து ரூபாய் நோட்டில் தடவி மகாலட்சுமியின் பாதத்தில் வைத்து எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொண்டு இந்த பணம் பல மடங்காக பெருக வேண்டும், அடமானத்தில் வைத்த நகைகளையும் சொத்து பத்திரங்களையும் சீக்கிரம் மீட்டெடுக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைத்து இந்த பணத்தை அப்படியே கொண்டு போய் அடமானம் வைத்த பத்திரத்தில் வைத்துவிட வேண்டும். அப்படி இல்லையா, அடமானம் வைத்த நகை சீட்டு இருக்கும் அல்லவா, அதன் உள்ளே இந்த நோட்டை வைத்து சீட்டை மடித்து வைத்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் பரிகாரம். சீக்கிரமாக நீங்கள் அடமானத்தில் வைத்த பொருட்களை மீட்டெடுக்கும் யோகத்தை அந்த மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுத்து விடுவாள். நாளைய தினம் அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த பண ஈர்ப்பு பரிகாரத்தை செய்ய தவற விடாதீர்கள். உங்களுடைய கஷ்டத்திற்கு அம்பாளே மகாலட்சுமி கொடுத்த பரிகாரம் இது என்று நினைத்து நீங்கள் செய்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.